கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் ஒரு சிலர் மட்டும்தான் கோடீஸ்வரர் ஆகும். ஏன் அப்படி? கோடீஸ்வரர் ஆனவங்கெல்லாம் வாழ்க்கையில் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆனாங்க. ரெண்டு டன் சாப்பிடுவாங்களா டெய்லியும்? ஆ நாற்பத்தஞ்சு இட்லி சாப்பிட்டவங்க உண்டா? வீம்பு போனால் சாப்பிட்லாம், அது ஒரு நாள். அதர்வைஸு வேல்முருகன் பார்க்குறான், நம்ம தான் சொல்கிறாரு நாற்பத்தஞ்சு இட்லின்ட்டு. என்ன தான் உனக்கு இட்லி பிடிச்சாலும் என்ன பண்ண முடியாது உன்னால்? பத்து பாஞ்சு மேலே முக்க முடியாது, அப்படி தானே? இந்த வாழ்க்கையில் உங்கள் கொள்ளளவுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்க முடியாது. சில பேர் ஆகுறாங்க அப்படின்னா ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது, அதனால் ஆகுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி என்ன பண்ணாதீங்க, ஓடாதீங்க. அப்போ எங்களெல்லாம் அப்போ நீங்கள்லாம் வணக்க பணக்காரனாக கூடாது, நீ மட்டும் தான் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறான்லாம் நினச்சிடாதீங்க. மகிழ்ச்சியும் கொண்டாட்டத்தையும் இழக்காமல் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் தப்பு இல்லை, எவ்வளோனா சம்பாதிங்க. கோடி எவ்வளோ சேர்த்துருந்தாலும் என்ன பண்ணாதீங்க. எல்லா கோடின்னு சொல்கிறவனும் திருட்டு பையனாக்கிறான், நீங்களே பார்த்துருப்பீங்க. அவர் இவ்வளோ ஷேர் வச்சுக்கிறாரு, கம்பெனியே கிடையாது, மொரிசியஸில் நாலு கம்பெனி பொய்யா வச்சுக்கிறாருன்ட்டான். இப்போது ஒரு ஏழ்மையான கண்ட்ரிலெல்லாம் வந்து இப்போ முதலீட்டாளர்களை அழைக்கிறோன்னு சொல்கிறதெல்லாம் யார் காசு தான்? என் காசையை போட்டு கோட்டு போட்டு நாலு பேர் வர சொல்லிட்டு இவர் தான் முதலீட்டாளர், என்ன பண்ணுறது? மாட்டிக்கின அமைச்சர் ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, கம்போடியாவில் இடம் வாங்கி பத்து லட்சத்துக்கு வாங்கி நூறு கோடிக்கு விற்றுக்கிறாரு. அது மாதிரிலாம் வியாபாரம் பண்ணி பணக்காரன் ஆகிட்டுக்கிறாரு திடீர்னு, காட்டுறதுக்காக, கணக்கு காட்டுறதுக்காக. அதனால் கணக்கு மட்டும்தான் அதை காட்ட முடியும். கோடி சொன்னா நீன்னா வாழ்க்கை அப்படிலாம் இல்லை. நின்னா ரெண்டு அடி, பத்தா ஆறு அடி, அதுக்கு மேலே வாழ்க்கை சு தமாஸ். ஏன் அப்படின்னா நல்லா இருக்குது இல்லை, சந்தர்ப்பம் கட்சிது உட்காந்துக்கிறேன். நாளைக்கு இந்த சேரில் வெளிநாட்டுக்கு போனால் இதே சேர் தூக்கி நான் போக முடியும்? சூத்தில் ஒட்டி பிளேட்டில் போய் உட்காந்தனாக்கா ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்டில் ஏற்றுவான் என்ன? இந்த சேரை தூக்கி தோள் மேலே வச்சுன்னு சுற்றி நிற்க முடியும்? கிடையாது, அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ கோடி சம்பாதிக்கிறாங்கலாம் இல்லை. நம்ம கணக்கு எடுக்கவே எடுக்கலை. ஆக்சுவலாக கணக்கு அது மாதிரிலாம் கூட கணக்கு எடுக்கணும். பொருளாதாரத்தில் பிரிண்ட்டு பண்ணுறான் ஒரு காசு, ஒரு நாடு, இந்த கரன்சி எவ்வளோ யார் யார்கிட்ட இருக்குதுன்னு தெரியணும். டிரான்ஸ்பரன்சி இல்லை. இப்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு வீட்டிலேருந்து போய் லாக்கரை தந்து நூறுக்கு ஐம்பது கோடி பிடிச்சேன், பத்து கோடி பிடிச்சேன், நூற்றி இரநூறு கோடி பிடிச்சேன், இப்படிலாம் ஒருத்தர் பண்டில் பண்டிலாக வச்சுக்க முடியுது கரன்சியை. அது மாதிரி வச்சுக்கிறது குற்றம் தானே. என்னாச்சு நம்ம பார்த்தோம், அதுக்கப்புறமா காமிச்சாங்க நியூஸில், நமக்கு தெரியும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லைனில் நின்று வந்தோம், மாற மாட்டேங்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் மாற்றணுன்னா எங்களுக்கு செல்லாதுன்ட்டு ஐநூறுரூபா ஆயிரரூபா மாற்ற முடியாதுன்னும் போது என்ன பண்ணுவோம்? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் நீ மாற்ற முடியணும், ஒரு என்ன ரூல்ஸை போட்டு பேங்க்கில் போய் லைனில் நின்றுங்க வந்தோம். அந்த டைமில் கண்டெய்னரில் இவ்வளோ வந்ததுன்னு வர போச்சாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அப்போ ஒரு சிலர் மட்டுமே கோடியாக கோடியில் சம்பாதிக்கிற மாதிரி தான் சோசியல் செட்டப் இருக்குது.
சோசியல் செட்டப் எப்படி இது? யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் கோடிகளாக ஆகிற மாதிரி அங்கே சோசியல் செட்டப் செய்யப்பட்டிருக்கு. அவர் அதை புரிஞ்சுன்னு அவர் வாழ்ந்துங்கிறார். இன்கம் டேக்ஸ் கட்டுறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, வருமானத்துக்கான ஒரு வழியை செய்கிறாரு, அது பண்ணு ஃப்ளோ ஆகினுக்குது, நல்லா தானே இருக்கிறாரு. என்ன தான் இருந்தாலும் கோடீஸ்வரன் ஆகிட்டன்ற திமிரு இருக்குதுல்ல, அதுதான் தப்பு. அந்த மாதிரி திமிரில் ஆறுநூறும் உண்டு, அதையும் கூட நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் ஊருக்கு எல்லாருக்கும் கொடுப்பேன்னா கோடி வச்சுங்கிற எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா மட்டும் நீங்கள் வசதியாகிடுவீங்களா என்ன? இப்போ உங்கள் கூப்பிட்டு எல்லாருக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்துட்டேன், என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் கொடுத்துட்டா நல்லா ஆகிடுவீங்களா? நான் எத்துமே என்ன பண்ணுவீங்க? ஆளுக்கு என்கிட்ட இருக்கிற என்கிட்ட ஏதோ காசு இருக்குது, நிலத்தெல்லாம் விற்றுவிட்டேன் வானான்ட்டு விற்று எல்லாத்தையும் பணமாக்கி கரன்சி ஆக்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு இந்தாங்க நாலு ஆளுக்கு கொடுத்துட்டேன், இருக்கிறதெல்லாம் பொதுவாக கொடுத்துட்றான்னு ஒரு புறம்போக்கு சொல்லினேங்கிறான் அப்பப்போ. அதாண்டா ஆன்மீகத்துக்கு அழகாக அவன் வர அவன் வர சிஏ அவர் ஆகிட்டு இருக்கிறான். சனியை சனியன் திட்டாதுன்னு என்ன வர சனியனுங்கிறான். சனியன் தாண்டா ஆயில்காரங்க தனியாக என் சீடம் ஒருத்தன் வீடியோ பேசிக்கிறான், அதை போய் பாடுறான்னு. சனியன்னா பாராட்டுறதுன்னு அர்த்தம். நிறைய பேர் சனியனா திட்டுதுன்னு நினச்சிக்கிறீங்க. என்னெல்லாம் சனியன்னா ஒரே கொண்டாட்டமாக ஆகிடுவேன். ஏன்? அதுதான் ரெண்டரை வருஷம் இருக்கும் ஒரு இடத்துல, மற்றதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்து ஓட்டுரும். பிடிச்சா ஏழரை வருஷம் வரும். ஒரு சராசரி ஆள் கிடையாது. என்னை நீ நினச்சிட்டேன்னா ஏழரை வருஷத்துக்கு என்ன பண்ண முடியாது, உன்னால் மறக்கவே முடியாது. அவ்வளோ தூரம் விசேஷமானவன் நான். இப்போ சனி பெருசாக இல்லையா? இப்போ சனி என்ன என்ன அர்த்தம்? விசேஷமானவன்னு அர்த்தம். விசேஷமானவன்னு சொல்ல தெரியாமல் ரெண்டே வார்த்தையில் சொல்கிறதுக்காக சனின்றேன். இவன் திட்டுறேன்னு நினச்சிங்கிறான், என்னை திருப்பி திட்டுன்னு தான் நினச்சிங்கிறான். நான் பாராட்டினா திரும்ப பாராட்டு வச்சிருச்சு எனக்கு. யாருன்னா ஓத்தானுவேன், யாருன்னா எனக்கு ஓத்தானா ஒரே சந்தோஷமாயிடும், கரெக்டுன்னு. ஓத்தா அத்துது சொல்லுன்னு நான். ஓத்தா அத்துதுன்னா நான் புரியாது அவனுக்கு. நானும் நீ என்ன கேட்டியா அது மாதிரி எனக்கு அந்த மாதிரி கேட்க கூட தெரியாது. ஓத்தா சொன்னி அது கத்துதுன்னா அப்போ நம்ம பேர் ஒத்திசைவு கொள்ளலாம் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கணுவேன். நீ சொல்ல முடியுமா அது மாதிரியே? அப்போ இந்த வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு இந்த கோடி யாருக்கோ வருதுன்னா நீங்கள் எல்லாம் ஏன் பார்க்குறீங்க அதெல்லாம்? எவனா கோடி சொன்னா தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? ஏன்னா யாருக்கு என்ன பிரச்சனை? யாருன்னா நிறைய கோடி வச்சுருந்தா நமக்கு என்ன பிரச்சனை? உனக்கு கொடுத்தா தானே பிரச்சனை, கொடுக்குறதுனா வச்சுக்கிறான். கோடி வச்சுக்கிறோம் ஒன்றும் கொடுக்கல, நூறுரூபா வச்சுக்கிறோம் உனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறேன், யார் விசேஷம்? உன்னை உன் ஃப்ரெண்டு டீ கடைக்கிட்டு போய் டீ வாங்கி கொடுத்தான், அவனை யோசிக்கணுமா? எவனோ ஒருத்தன் புக்கில் ஒரு கோடீஸ்வரர் நகரன்னு எழுதிக்கிறான், எக்கனாமிக்கல் டுடேன்னு பச்சை புட்டி யாருக்கு யாருக்கு குப்பையை கொத்துக்குது ஏமாத்து தான் எக்கனாமிக்கல் டுடேன்னு ஆயிடுச்சு. அப்படி தானே? ஷேர் மார்க்கெட்டுன்றான், இல்லை இவ்வளோ போட்டான்றான், நிப்டி என்ன என்எஃப்டி என்னென்னவோ கர்மம்லாம் சொல்லுங்கிறான். பாரத்தில் தூங்கி ஏந்து பார்த்தாக்கா கரன்சி செல்லாதுன்னு வர ஒருத்தர் சொல்லுங்கிறான். இப்போ எது செல்வம்னு ஆயிடுச்சு நமக்கு, ஒரே குழப்பமாக இல்லை. அதனால் கோடி வச்சிருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நீங்கள் எவ்வளோ நிலம் வச்சுக்கிறீங்க, எவ்வளோ மாடு வச்சுக்கிறீங்க, எவ்வளோ பேரை வாழ வைக்கிறீங்க, தூரம் வீடு ம வாசலாம் நல்லா கட்டி நல்லா கட்டி வாழ்றது தானே பணம். நிறைய பேர் பணம் கோடி வச்சுன்னு இப்போ ஒன்றுமே உதவாத எதுவுமே செய்யாமல்.
பணத்தை வச்சு நிறைய பேர் இருப்பாங்க பார்த்து. நீங்கள் அந்த காலத்துலலாம் அது ஒரு பெருமையாக வர சொல்லுவாங்க, எவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு மஞ்சள் பை அக்கல்ல வச்சுன்னு சுற்றி நிற்பாருன்னுவாங்க. ஏன்டா ஏதுக்குன்ற நான் நல்லா தான் சாட்டை போட்டேன் நான் வானா நான் சொல்கிறது. டீ கடையில் போய் கோமணம் கட்டின்னு கீழே உட்காந்து கொட்டாங்கச்சியில் டீ குடிக்கிறது ஏன்டா உட்காந்த? பணம் வச்சு என்ன பிரச்சனை? உள்ள மனம் திருந்தவே இல்லையே உனக்கு. இன்னும் இன்னும் சில பேர்லாம் இந்த இந்த சிலம்பஸ்லாம் குத்து கரை ஓரமாக்குறானே, கூவத்தில் இருக்கிறானேன்னு அவசியம் போட்டு குத்தா வித்துட்டு போயிடுவான். யாரான்னா மார்வாடி நாலு பேர் இருப்பாங்க அந்த வீட்டுங்களில். இதெல்லாம் யார் செய்கிற தப்பு? ஏழ்மையை கொண்டாடுற நீ, ஏழ்மையை ஏற்றுக்கிற தப்பே அது. பார்த்து இல்லைனாக்கா இவன் அடைய முடியாத இலக்கு அடைஞ்ச ஒருத்தனை போய் போய் டார்கெட் பண்ணி அவர் கோடி சம்பாதிச்சார், எனக்கு ஏன் கோடி வரலன்னு நினச்சி. யாருன்னா கோடி சொன்னா தான் நமக்கு லாபம் உண்டா? ஆனால் சிவயோகி கோடி சொன்னா தான் உனக்கு லாபம் இருக்குது. ஏன்? அப்பப்போ குத்தாட்டம் போடுவார், கூப்பிட்டு குத்தடிக்க சொல்லுவார், பிரியாணி போடுவார், வார வாரம் சத்சங்கி நடத்தி என்ன பண்ணுவார், சாப்பாடு போடுவார். இந்த லூசுங்களுக்கு அதெல்லாம் தெரியத்தே இல்லை, சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஏசி போட்டுக்கிற கரண்ட் பில் யார் கட்டுவா? இல்லை கட்டு கட்டாக நோட்டடிச்சு கரன்சி பில்லாக கட்டுவார். அப்படி இல்லை, வாழ்க்கையை செலவு பண்ணுறதுக்கு தான். கோடி வச்சு நிறுத்தி பிரயோஜனம் இல்லை. அப்போ ஏன் இவங்ககிட்டலாம் காசு கேட்குற? சும்மா சும்மா தான் சொல்லித்தரேன் வாங்கன்றேன் நான். ஐம்பது நாள் வந்து சோறு துண்டு பத்துன்ட்டு ஏதோ செடி கிடி தண்ணி கிண்ணியும் ஊற்றி மாடு தண்ணியை பார்த்து விட்டு அந்த நேரத்தை கொஞ்சம் ப ப நல்லா பதப்படுத்திட்டு நீயும் வாழ்ந்து நானும் வாழ்ந்து என்ன பண்ணிட்டு போ, உண்மையை தெரிஞ்சுன்னு போனால் அதை அந்த அது அந்த பக்கமே போக மாட்டேன்றான். எவ்வளோ பீஸு எவ்வளோ பீஸுன்றான். ஐம்பது நாள் உனக்கு சோறு இருக்குது பிரியா வாயேன். இல்லை ஒரு பாய் தலைகாணி கொடுக்குறேன், பெட்ஷீட்டு கொடுக்குறேன், பத்துக்கோ. காலைல ஏந்து வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் என்ன பண்ணேன் பத்துக்கோ. சமயத்தில் நான் குச்சேன்னா உனக்கும் வாங்கி கொடுப்பாங்க, நீ நினச்சிக்காத உன்னை அப்படியே அனாதராக விட்டுற மாட்டேன்னு. நான் பிரியாணி கிரியாணி சாப்பிட்டா உனக்கும் என்ன இருக்கும் அன்றைக்கி பிரியாணி இருக்கும். இவ்வளோ தூரம் உன்னை நான் என்ன என்ன மாதிரியே பார்த்து உன்னை வாழ வச்சுன்னுக்கிறேன்னா இதில் வர அங்கே வந்து கணக்கு பார்க்குறது. என்னை வந்து இந்த ஷெட்டில் படுக்க வைக்கிறாரு, நான் அங்கே நானே அப்படி தாண்டா பார்த்து இந்த ஷெட்டில் பைத்தியம், அது புரியுது இல்லை. எங்கே வந்தாலும் குறை சொல்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிது. கோடீஸ்வரங்களை குறை சொல்லாதீங்க. ஊரில் ஒரு பத்து பேர் தான் பணக்காரனாங்கிறேன், அவனே ஆயிடுச்சிங்கன்னா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறான். எம்ஆர் எம்ஆர் ராதாவா ஒரு படத்தில் கேட்டிருப்பார். ஏதோ நம்பர் க கரன்சி என்ன பண்ணுறாரு, வெளிநாட்டு அந்நிய செலாவணிலாம் சம்பாதிச்சு கொடுக்குறது யாரு? அவனுக்கு தானே. நம்ம ஊரில் ஒருத்தன் நல்லா இப்போ நல்லா காஸ்ட்லி கார் வச்சு நல்லா வாழ்றாரு, சந்தோஷம் பண்ணணுமா இல்லையா? ம் எந்த மனுஷனும் நல்லா இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறது? ஒருத்தர் காஸ்ட்லி கார் வாங்கி வச்சுன்னு சந்தோஷமாக போகிறாரு, குண்டு குண்டு தொலைக்காத காரில் போகிறாருன்னா பார்த்து கிக்காக இருக்கணும். பரவாயில்லையே மனுஷனை இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறான், பயமா அவ்வளோ பயந்துரும் வாழ்ந்துங்கிறானே, பாவம் பண்ண அவங்கள பார்த்து, கடவுளே இவங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையா? நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, அப்படியே கை கூட நீட்ட கூட முடியல. ஒருத்தர் நடக்கவே முடியாமல் போகிறாரு, ஒருத்தர் போய் தாங்கி பிடிச்சிக்கினாரு டக்குன்னு. ஏன் நடக்கூட முடியாமல் மேடைக்கு வராங்க? பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு நடக்கூட முடியாமல் ரோபோ மாதிரி போய்.
பேசும்போது மட்டும் கொஞ்சம் சவுண்டு வருது. அது எதனா மாத்திரை எதனா வந்து எதனா போட்டு வந்து உட்காந்து இருப்பாங்க போல். பாவமா இல்லை அவங்களெல்லாம் பார்த்தா என்ன நல்லா இருக்கிற உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு மூட்டை தனியாக தூக்கி தூக்கி போட்டுன்னு அப்படி போறியே, உன்னை பார்த்தா எனக்கு போதையாக இருக்குது. நீ ஏன் அவங்கள பார்த்து துக்கப்பட்டுனுக்கிற? எப்பேற்பட்ட ஆள் நீ? உன்னை ஏழ்மையாகவே இருக்க சொல்லல, மூட்டை தூக்க போகிற நீ தானே கூலி அதிகமாக கேட்கணும், கேட்க மாட்டேன்ற, பயப்படுற, இல்லை இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயேன். வெளிநாட்டுங்கெல்லாம் போய் பாரு, தோட்டக்காரன்னா சம்பளம் வாங்குறான்ட்டு. இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஏன் வேலைக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களாம்? போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க? குதிரை மேய்ச்சி இங்கே அனுப்புகிறாங்க, கழிச்சு ஒட்டகம் மேய்ச்சி காசு அனுப்புகிறாங்க. அதனால் நாம தான் நினச்சினுக்கிறோம் கோடீஸ்வரர் அந்த இது இதெல்லாம். அதெல்லாம் ஒன்றும் இங்கே யாரும் இல்லை. யாராக இருந்தாலும் மூக்கில் தான், காதில் சுவாசித்தவன் உண்டா? அதனால் எவ்வளோ கோடி வச்சுருந்தா நீங்கள் வேறு எதனா சுவாசிப்பீங்க. கக்கா அவன் தான் போகணும், நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப கோடீஸ்வரன் ஆகிட்டன்றதுக்கு இந்தாடா ஒரு கோடி ரூபாய் கொடுக்குற போய் பேண்டு வந்துடுறான்னு யாருன்னா கொடுப்ப அனுப்புவீங்களா? யார் தான் பேண்டாவனா? இயற்கை ரொம்ப அழகாக செஞ்சு இது கடவுள் தெளிவாக பண்ணி வச்சுக்கிறான். யார் அவங்கவுங்க சாப்பாடு அவங்களுக்கு, அவங்கவுங்க பேடுறது யாருக்கு தான்? இன்னும் கோடீஸ்வரனால என்ன தான் பண்ண முடியாது. அடிப்படையை புரிஞ்சு வச்சுக்கணும். இன்னொருத்தங்கிறான் பொம்பளை எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் பொம்பளையெல்லாம் கெத்துறான்றான். நீ எதுவும் பண்ணல, நான் தான் எதனா பண்ணல. மொத்தத்தில் அந்த பொம்பளை சந்தோஷமாக இருக்கக்கூடாது. கமெண்ட்ல வந்து வந்து எழுதிடுது துக்கப்படுறதே. புரியுதா? சந்தோஷமாக இருங்க. யாருன்னா ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணுங்க? பார்த்து சந்தோஷமாச்சும் படுங்க. அது கூட பார்த்து கூட சந்தோஷம். சினிமா பார்க்குறீங்களா? எதுக்கு பார்க்குறீங்க? அவனை ஜெட்டியை முன்னாடியே கேட்டு போறா, சின்னதாக ஜெட்டி பண்ணி சுற்றிங்கிறான்னு எப்படி பார்க்குறீங்க? வாயத்து பிறந்துங்கன்னு. ஆ மாதிரி இந்த மனுஷன் வாழ்ந்துங்கிறான், என்ன பண்ணுங்க? சந்தோஷமாக பார்க்க கற்றுங்க. கோடீஸ்வரன் ஆனா என்ன? இன்னும் கோடீஸ்வரன் ஆகலையே, இன்னும் இன்னும் பணக்காரனா ஆகணும், நல்லா ஹெலிகாப்டரில் போகணும்னு நினைங்க. என்னை விட கீழே இருந்தாருங்க, என்கிட்ட காசு வாங்கினார் அவர். இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறாருன்றான். என்ன பிரச்சனை? காசு வாங்கிட்டுன்றதுக்காக கீழே உட்காந்துக்க முடியும் இல்லை? நீ நட்டுன்றதுக்காக செடி உனக்கு கீழேவா இருக்கும்? அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மரம் போனால் ஏன் வளர்த்துக்கின? நீ தானே நட்ட. இல்லை நீ நீ போட்ட பணம் பணம் கொட்டை கீழே இருந்தது, இன்னும் பள்ளம் வர நோண்டி உள்ளே போட்ட, அது என்ன ஆச்சுப்பா? மரத்துக்கிட்ட போய் கேள, ஏன் என்ன இவ்வளோ பெருசாக ஆன நீ சனினை நான் தானே நட்ட கீழே இருக்குன்னு கேட்டேன். அங்கே மட்டும் சந்தோஷப்பட்டுக்கினே. உண்மை எப்பயுமே எப்படி தான், மரம் போல் வளரத்தான் செய்யும், நல்லா தானே இருக்கணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு இந்த கோடீஸ்வரங்களை பார்த்து பொறாமப்படாமல் நல்லா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.